ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சாப்பிடும்போது பார்த்தீங்கன்னா எதையாச்சும் ஒன்று பார்த்துட்டே சாப்பிட்ணுங்கிற மாதிரி ஒரு பழக்கம் ஒன்று இருக்குது. அது ரொம்ப வருஷமாகவே இருக்குது. ஸோ அந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு சீரீஸை பார்க்கறது அப்படி இப்படின்னு போயிட்டே இருந்தது. அப்புறம் இப்போ எல்லா சீரீஸும் ஒரு மாதிரி பார்த்து போர் அடிச்சிருச்சு. சரி இப்போ என்ன பார்க்கலான்னு சும்மா யூடியூப்பில் போய் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ஷார்க் டேங்க் இந்தியா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஷோ ஒன்று போயிட்டுருக்கு. அது ஏதோ சீசன் 5 வந்துருச்சு போல். சரி ஓகே, சும்மா என்ன பிஸ்னஸஸ் பிச்சஸ்லாம் நான் கேட்க நல்லாயிருக்கும், சும்மா என்ன பிஸ்னஸ் பற்றி பேசுகிறாங்க, என்ன புதுசாக வந்திருக்கு அப்படின்னு பார்க்குறதுக்கு ஜாலியாக இருக்குமேன்னு சொல்லிட்டு சும்மா பார்த்துக்கிட்டே இருக்கேன். அது அப்படியே போயிட்டே இருந்துச்சு. சில பல பிக்சர்ஸ் ஜாலியாக இருக்கும், சில இதெல்லாம் வந்துட்டு என்ன இதெல்லாம் ஒரு இனோவேஷனா அப்படிங்கிற மாதிரிலாம் தோணும். ஆனால் ஒரு பிச்சு பார்க்கும்போது மட்டும் ஒரு மாதிரி பரவாயில்லையப்பா, என்ன scientist ஒருத்தர் வந்துட்டு ஒன்று ஹியூமனிட்டி ஹியூமன்ஸ்க்குன்னு ஒன்று பண்ணி அதை எடுத்துகிட்டு போய் சேர்க்கணும் அப்படின்னு நினைக்கிறாரே அப்படின்னு சொல்லிட்டு நல்லா இருந்துச்சு. அண்ட் அதை பற்றி சரி உங்கள்கிட்டலாம் அப்படியே ஷேர் பண்ணலாம், லைக் அதில் நல்ல சயின்ஸ் ஒன்று சொல்லியும் தரலாம், அண்ட் இந்த மாதிரிலாம் இருக்குது பாருங்களேன் இந்த உலகத்தில் அப்படின்னு வந்து உங்கள்கிட்டலாம் ஷேர் பண்ணலாம் அப்படிங்கிறது தான் வந்து இந்த வீடியோவோட நோக்கம். அண்ட் மறுபடியும் சொல்லிக்கிறேன், இது ஷார்க் டேங்க் இந்தியாவுக்கும் அந்த இப்போ நான் பேச போகிற அந்த கம்பெனிக்கும் ரெண்டுத்துக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. இது எந்த விதமான அட்வர்டைஸ்மெண்ட்டோ இல்லை ப்ரொமோஷன் ப்ரோக்ராமோ கிடையாது. சயின்ஸ் அதில் நல்லா இருந்துச்சு. அண்ட் அவர் ஒரு scientist, இத்தனை வருஷம் அவர் இதில் ஒர்க் பண்ணி ஒரு ப்ராடக்ட் ஒன்று கொண்டு வராரு. அது எப்படி ஒர்க் ஆகுது, அது எதில் ஒர்க் ஆகுது அப்படிங்கிறத வாங்க போய் பார்க்கலாம். டாக்டர் பராகுன்னு சொல்லிட்டு அவர் பேர். அவர் 17 வருஷமாக வந்துட்டு இந்த brain நியூரல் சிக்னலிங் அதை பற்றி தான் வந்து ரிசர்ச் பண்ணியிருக்காரு. அண்ட் யூஎஸ்ஏல ரிசர்ச் பண்ணிவிட்டு அங்கேயும் எனக்கு தெரிஞ்ச ஒரு கம்பெனி வச்சுருக்காருன்னு நினைக்கிறேன். இந்தியாவிலும் இப்போ ஒன்று ஓப்பன் பண்ணியிருக்காரு. அதோட ப்ராடக்ட்ஸ் தான் வந்துட்டு நான் ஷார்க் டேங்க் இந்தியாவில் பார்த்தது. ஸோ அந்த ப்ராடக்ட்டுக்கு பேரே வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா xStep. இது எந்த மாதிரி ஒரு டிவைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா, நார்மல் எலக்ட்ரிக்கல் சிக்னல்ஸை யூஸ் பண்ணி நம்ம ஸ்பைனல் கார்டை வந்துட்டு ஒரு மாதிரி ஆக்டிவேட் பண்ணி நம்ம மசில் மூவ்மெண்ட்டை, நம்ம நர்வ்ஸை வந்து கண்ட்ரோல் பண்ணுற மாதிரி ஒரு டிவைஸ். ஸோ இந்த xStep அப்படிங்கிறது வந்து எங்கெல்லாம் யூஸ் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மூளை ரிலேட்டட் இல்லைன்னா நரம்புகள் ரிலேட்டட், ஸ்பைனல் கார்டு ரிலேட்டடு. மெயினாக அவர் பேசுகிறது எதை பற்றின்னு பார்த்தீங்கன்னா cerebral palsy. அதுக்கு வந்துட்டு தமிழில் கூட பெருமூளை வாதம் அப்படின்னு சொல்கிறாங்க. அண்ட் இந்த செரிப்ரல் பால்சிங்கிறது ஒரு டிசீஸோ ஒரு டிசார்டரோ கிடையாது. லைக் இது நடந்தால் இது ஆகும், cerebral palsy வரும், அது இப்படிலாம் நம்ம கண்டுபிடிக்கலாம் அப்படின்லாம் சொல்ல முடியாது. ஸோ செரிப்ரல் பால்சிங்கிறது நிறைய சிம்டம்ஸ் இருக்கிற ஒரு வெரைட்டி சேர்ந்த ஒரு டிசார்டர்னு தான் சொல்லணும். ஸோ இது வந்துட்டு சிவியாரிட்டி மாறும், ஒவ்வொருத்தருக்கும் சிவியாரிட்டி மாறும். சில பேருக்கு வந்துட்டு மசில் ஸ்டிஃப்னஸ் இருக்கலாம், சில பேருக்கு வந்துட்டு பேலன்ஸ் இருக்காது, சாப்பிட முடியாது, அந்த மாதிரி நடக்க முடியாது. ஸோ இது வந்து எப்படின்னா அவங்களுக்கு வந்துருச்சுன்னா லைஃப் லாங் அவங்க அதோட தான் வாழ்ந்தாகணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு டிசார்டர். அண்ட் இது எப்போ காஸ் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிறக்கிறதுக்கு முன்னாடியே, இல்லை பிறக்கும் போது, இல்லைன்னா பிறந்த கொஞ்ச நாள்லோ கொஞ்சம் மாதத்துலையோ. இது எப்படின்னா, இப்போது வயிற்றுக்குள்ளே இருக்கும்போதே அம்மாவுக்கு வந்துட்டு ஏதாச்சும் இன்ஃபெக்ஷன் வந்து அந்த இன்ஃபெக்ஷன் போய் குழந்தையோட brain டெவலப்மெண்ட் எஃபெக்ட் பண்ணலாம். இல்லைன்னா பிறக்கும்போது ஏதாச்சும் டேமேஜ் ஆகலாம், அந்த ஆக்சிஜன் பற்றாக்குறை ஆக வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி நேரத்தில் brain டேமேஜுங்கிறது குயிக்காக நடந்து அந்த மாதிரி ஒரு இது நடக்கும். இல்லைன்னா பிறந்ததுக்கப்புறம் ஏதாச்சும் ஒரு டிசீஸ் வந்தோ இல்லை ஜாண்டிஸ் சிவியர் ஆனாலோ இந்த மாதிரி cerebral palsy அப்படிங்கிறது வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு நிறைய ஸ்டடீஸில் சொல்கிறாங்க. அண்ட் இது நடந்தால் என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏன் இந்த விளைவுகள்லாம் வருதுன்னா, ஸோ brain, நம்ம நரம்புகள், நம்ம அந்த முதுகுத்தண்டுக்குள்ள ஒரு ஸ்பைனல் கார்டு அப்படின்லாம் போகுது இல்லையா? ஸோ இது எல்லாமே சேர்ந்து ஒரு எலக்ட்ரிக்கல் சர்க்கியூட். ஸோ அந்த எலக்ட்ரிக் சிக்னல் கரெக்டாக போச்சுன்னா தான் இப்போ நான் ஏதோ கையாட்டி பேசுகிறதா இருக்கட்டும், நடக்கிறதா இருக்கட்டும், இந்த பிரெயின்லேருந்து அந்த முதுகுத்தண்டுக்கு சிக்னல் போய் அந்த சிக்னல் வந்துட்டு காலுக்கு போய் நீ நடக்கணும் அப்படின்ற ஒரு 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 இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்தா தான் இந்த எல்லாமே நடக்கும். ஆனால் இந்த brain வந்துட்டு ஒழுங்காக சிக்னல் கொடுக்க முடியாமல் போய் இந்த ஸ்பைனல் கார்டால் அதை புரிஞ்சிக்க முடியாமல் இந்த நரம்புகளுக்கு அந்த சிக்னல்ஸ் ஒழுங்காக போகாது, இல்லைன்னா அப்நார்மலாக போகும், இல்லைன்னா போகவே போகாது. அது எல்லாம் தான் வந்துட்டு இந்த cerebral palsy அப்படிங்கிற அந்த டிசார்டருக்குள்ளே வரும். இதில் பிரச்சனை என்னென்னா, இதுக்கு கியூருங்கிறதே கிடையாது. ஸோ லைஃப் லாங் இந்த டிசபிலிட்டியோ இல்லை நான் இப்போது ஒழுங்காக நடக்க முடியல, இல்லை நடக்கவே முடியல, சாப்பிட முடியாது, கை கால் வராமல் போகும். ஸோ இது எல்லாமே வந்துட்டு லைஃப் லாங்க்கு இருக்கக்கூடிய ஒரு இது. அண்ட் இதுக்கு யாரும் கிடையாது. என்ன பண்ண முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபிசியோதெரப்பி பண்ணுவாங்க சில பேர். கொஞ்சம் அந்த மூமெண்ட் எல்லாம் வந்து அடிக்கடி கொடுத்தா ஏதாச்சும் யூஸ் இருக்குமா அப்படிங்கிற மாதிரி ஃபிசியோதெரப்பி பண்ணுவாங்க. கொஞ்சம் பெட்டராக சான்ஸ் இருக்குது. மற்றபடி வந்துட்டு மெடிக்கேஷன், ஸோ மெடிசன் எடுத்துப்பாங்க. ஆனால் அது கியூர் கிடையாது. பட் சும்மா இப்போது வலி ஏதாச்சும் உருவாக வாய்ப்பு இருக்குது. இந்த சிக்னல்ஸ்லாம் ஒழுங்காக போகாமல், மசில்ஸ்லாம் ஒழுங்காக ஆக்ட் ஆகாமல், மசில்லாம் ஸ்டிஃப் ஆகிடும். ஸோ அந்த மாதிரி நேரத்தில் மசில் ஸ்டிஃப்னஸை குறைக்கிறதுக்கோ இல்லைனா வந்துட்டு பெயினை குறைக்கிறதுக்காக மெடிசன் சாப்பிடுவாங்க. இதையும் தவிர்த்து என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, சர்ஜரி நிறைய பேர் பண்ணுவாங்க. ஸோ இப்போ ஒரு மசில்ஸ் இந்த நரம்பு இங்கே போய் இந்த மசில் ஸ்டிஃபாக இருக்குன்னா, இந்த மசிலை மட்டும் சரி இப்போதைக்கு அந்த டைட்னஸை ரிலீவ் பண்ணி எப்படி ரிலாக்ஸ் பண்ண வைக்கலாம் அப்படிங்கிற மாதிரி குட்டி குட்டி சர்ஜரிஸ், ஒரு அது மேபி பெரிய சர்ஜரியாக கூட இருக்கலாம். ஸோ அந்த மாதிரி சர்ஜரிஸ் பண்ணுவாங்க. ஸோ லைஃப்பை கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ண முடியுமே தவிர இந்த cerebral palsy அப்படிங்கிறத வந்துட்டு மொத்தமாக வந்து க்யூர் பண்ண முடியாது. ஸோ இப்போ தான் வந்துட்டு இந்த xStep அப்படிங்கிற மிஷின் வந்துட்டு ஒரு எக்ஸ்ட்ராடினரியாக ஒரு வேலை ஒன்று பார்க்குற மாதிரி எனக்கு தோணுச்சு. ஏன்னா அந்த அந்த ஷோவில் பார்க்கும்போதும் சரி, அதுக்கப்புறம் அதை பற்றி படிக்கும்போதும் சரி, பரவாயில்லையே சயின்ஸ்னால நமக்கு இவ்வளோ யூஸ் இருக்குது. ஐ மீன் அஃப்கோர்ஸ் சயின்ஸ்னால தான் இப்போ இது வரைக்கும் நமக்கு இருக்கிற எல்லா இப்போ நோய்க்கு மருந்து அது இது எல்லாமே அப்படி தான் வந்திருக்கு. ஸோ இதை பார்க்கும்போது ஒரு மாதிரி ஆஹா சூப்பர், இதுக்காக தான் நம்ம சயின்ஸ் பண்ணுறோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு மோட்டிவேஷன் கூட வச்சுக்கலாம். ஸோ இந்த xStep அப்படிங்கிறது என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து எந்த இன்வேசிவ் மெத்தடும் கிடையாது. இன்வேசிவ்னா இப்போது சர்ஜரி மாதிரியோ இல்லைன்னா நம்ம கையை கிழிச்சு பண்ணணும், இந்த மாதிரி சர்ஜரி பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. ஏதாச்சும் ஒரு இம்ப்ளான்ட்டை உள்ளே வைக்கணும், அது எலக்ட்ரிக்கல் சிக்னல்ஸ் கொடுக்கும் அப்படிங்கிற எதுவுமே கிடையாது. இது சிம்பிளாக அந்த மிஷினை வச்சு ஒரு பேட்ச் மாதிரி ஒன்று வைக்கிறாங்க. நம்ம அந்த மாதிரி ஒரு பேட்ச் மாதிரி ஒன்று அவங்க உங்களுக்கு லைக் எந்த cerebral palsy எந்த இடத்துல ஸ்பைனல் கார்டில் எங்கே கொடுத்தா எந்த இடம் ஆக்டிவேட் ஆகும் அப்படிங்கிறத எல்லாம் ஸ்டடி பண்ணி அந்த இடத்துல அதை வச்சு ஏஜ் பொறுத்து அந்த அந்த பேஷண்ட்டை பொறுத்து, ஏன்னா இது வந்து குழந்தையிலேயே வரும், ஆனால் வாழ்க்கை ஃபுல்லாக இருக்கும். ஸோ எனி ஏஜில் நமக்கு தேவைப்படலாம் இல்லையா அந்த ஹெல்ப்பு. அந்தந்த ஏஜுக்கு ஏற்ற மாதிரி அந்தந்த பேஷண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி அந்தந்த அந்த எலக்ட்ரிக்கல் சிக்னலை வந்துட்டு அவங்க கால்குலேட் பண்ணி கரெக்டாக அனுப்பிச்சு எந்த பார்ட் ஆஃப் மசிலை ஆக்டிவேட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க இது பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அண்ட் இதில் பெயின் பெருசாக கிடையாது, ஏன்னா சர்ஜரி கிடையாது. ஸோ அண்ட் பெருசாக எதுவும் குத்தி இது பண்ணுற மாதிரி எதுவும் கிடையாது. அதனால சும்மா அந்த பேட்ச் மட்டும் வைக்கிறது தான் அந்த எலக்ட்ரிக்கல் சிக்னல்ன்றதுனால அந்த எலக்ட்ரிக்கல் சிக்னல் மட்டும் நம்ம ஃபீல் பண்ணுவோம் அப்படின்னு நினைக்கிறேன். மற்றபடி பெருசாக வலியோ எதுவோ இருக்காது இதில். அண்ட் அட்மிட் ஆகி நீங்கள் இந்த ப்ரொசீஜர் பண்ணணும் அப்படின்லாம் கிடையாது. ஸோ நிறைய இந்த மாதிரி ரீஹேப் சென்டர்ஸ்லாம் இருக்கும். அந்த ரீஹேப் சென்டர்ஸ்க்கு இவங்க ட்ரைனிங் கொடுக்குறாங்க, இல்லை வீட்லேயே கூட பண்ணுறதுக்கு நமக்கும் ட்ரைனிங் கொடுக்குறாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ நம்மளே கூட அதை பண்ணி பார்த்துக்கலாம். ஓகே, ரொம்ப அந்த ப்ராடக்ட்டுக்கு அட்வர்டைஸ்மெண்ட் மாதிரி போயிட்டுருக்கேன். அண்ட் இது அட்வர்டைஸ்மெண்ட் கிடையாது, இதோட ப்ளஸ் பாயிண்ட்டை சொல்லலாம் அப்படிங்கிறது தான் வந்து என்னோட நோக்கம். பட் அதோட நிறுத்திக்கலாம். இப்போ அதோட சயின்ஸுக்கு போவோம். ஸோ இப்போ என்ன ஆகுதுன்னா, brain, ஸ்பைனல் கார்டு, மசில்ஸ் இதுக்கு நடுவில் போகிற அந்த எலக்ட்ரிக்கல் சிக்னலில் பிரச்சனை. அதனால தான் வந்துட்டு இந்த மசில் ஸ்டிஃப்னஸ், நடக்க முடியாமல் வர்றது, கை வராமல், அப்புறம் இந்த பேராலிசிஸ் அந்த மாதிரிலாம் நிறைய வருது இல்லையா. ஸோ அது எல்லாத்தையும் வந்துட்டு இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த பேட்சை வச்சு இந்த ஸ்பைனல் கார்டில் அதை வச்சு உங்களுக்கு எலக்ட்ரிக்கல் சிக்னல்ஸ் அனுப்பிச்சி விட்டு அந்தந்த அந்தந்த மசிலை அந்தந்த இடத்த வந்து ஆக்டிவேட் பண்ண பார்க்குறாங்க. இந்த மஷினை போட்டுகிட்டே இருக்கணுமா, இது எப்படி ஒர்க் ஆகும் அப்படிங்கிற டவுட் எனக்கு இருந்தது. லைக் சரி ஓகே, இப்போது அனுப்பிச்சு இப்போ எவ்வளோ நேரம் அதை அனுப்பிச்சிட்டு இருக்கிறது, அதனால என்ன யூஸ் அப்படின்னு பார்த்தா, ஸோ டாக்டர் பராக் இந்த டெக்னாலஜியும் இதை பற்றின சயின்ஸையும் 17 வருஷமாக அவர் ரிசர்ச் பண்ணிகிட்டு இருக்காராம் அவர் PhD டைம்லேருந்து. அவர் என்ன சொல்கிறாருன்னா, neuroplasticity அப்படிங்கிற கான்செப்டை தான் வந்துட்டு அவர் எக்ஸ்பிளைன் பண்ணுறாரு இந்த ப்ராஜெக்டில். அது என்ன மாதிரி ஆகும்னா, இந்த கனெக்ஷன் நமக்கு விட்டு போயிருக்கு இல்லையா ரொம்ப நாளாக. ஸோ அந்த அந்த நரம்புகள்லாம் தூங்கிட்டு இருக்கு, இல்லைன்னா அப்நார்மலாக இருக்கிறதுனால இந்த சிக்னல்ஸை நம்ம கொடுக்கறதுனால என்ன ஆகுதுன்னா, ஒன்று அந்தந்த நியூரான்ஸ் ஆக்டிவேட் ஆகுது, அது ஸ்டிமுலேட் பண்ணி விடுறதுனால அது ஆக்டிவேட் ஆகுது.
அண்ட் அது கூட புது கனெக்ஷன்ஸ் கூட ஃபார்ம் ஆக சான்ஸ் இருக்குது அண்ட் ஃபார்ம் ஆயிட்டுருக்கு அப்படிங்கிறதான் அவர் ஸ்டடீஸில் அவர் ப்ரூவ் பண்ணியிருக்காரு. ஸோ இதுக்கு பேர் தான் வந்து ஒரு நியூரோ பிளாஸ்டிசிட்டி அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ இதுக்கு ஒரு நல்ல எனக்கு தோணுன ஒரு எக்ஸாம்பிள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு காலத்தில் ஒத்தையடி ரோடாக இருந்திருக்கும். சும்மா நடந்து போகிற ஒரு 4 பேர் தான் இருந்திருப்போம் அந்த ரோட்டில். ஆனால் அதில் ஒரு 2 வண்டி போக ஆரம்பிக்கும் போது ஓகே வண்டிகள் போகுது அப்படின்னு சொல்லிட்டு அதில் ரோடு போடுவாங்க. அப்புறம் நிறைய ஒரு கார் வருதுன்னா அது வந்துட்டு ஒத்தையடி பாதையிலேருந்து ரோடு போட்டதுலேருந்து ஒரு 2 வழிச்சாலை அப்படின்னு ஆகும். அதுக்கும் மேலே ஸ்டேட் ஹைவேவாக ஆகும். அப்புறம் நேஷ்னல் ஹைவேவாக போய் அது 4 வழிச்சாலை, 8 வழிச்சாலை அப்படின்னு சொல்லிட்டு ஸோ வண்டி போக போக எப்படி ரோடு பெருசாகுதோ அந்த மாதிரி இந்த சிக்னல்ஸை வந்து இவங்க கொடுத்து கொடுத்து நியூரோ பிளாஸ்டிசிட்டின்னு சொல்லிட்டு அதுவே அட்ஜஸ்ட் பண்ணி ஓகே இங்கே ஏதோ சிக்னல்ஸ் போயிட்டுருக்கு நம்மளும் அனுப்பணும் அப்படின்னு சொல்லிட்டு புது சிக்னல்ஸ் புது கனெக்ஷன்ஸும் ஃபார்ம் ஆக வாய்ப்பு இருக்குது. அண்ட் அந்த சிக்னல்ஸ் தூங்கிட்டு இருக்கிற அந்த நர்வ்ஸையும் வந்துட்டு இவர் ஆக்டிவேட் பண்ணுற மாதிரி தான் இந்த டிவைஸ் வந்து ஒர்க் ஆகிட்டு இருக்கு. அண்ட் 17 வருஷம் பண்ண ரிசர்ச் இது, 17 வருஷத்தோட சயின்ஸோட ஒரு வெளிப்பாடு தான் வந்துட்டு இந்த டிவைஸ் அப்படின்னு எனக்கு பட்டுச்சு. லைக் ஐ மீன் அவரே சொன்னார். எனக்கும் வந்துட்டு அது பார்க்கும்போது ரொம்ப நல்லா இருந்துச்சு. பரவாயில்ல, இதுக்காக தான் நம்ம சயின்ஸ் பண்ணுறோம், நாளைக்கு யாரோ ஒருத்தருக்கு இது யூஸ் ஆகும், ஏதோ ஒரு மனுஷன் இதனால பெனிஃபிட் அடைஞ்சா நல்லது தானே அப்படிங்கிற மாதிரி ஒரு இதுதான். இது யாரோ ஒருத்தர்லாம் இல்லை, இந்த மாதிரி லட்சக்கணக்கான பேர் இந்தியாவில் வந்துட்டு இந்த செரிப்ரல் பால்சியாக இருக்கட்டும், இல்லை ஸ்பைனல் கார்டு இன்ஜுரி, இல்லை டிசீஸ்னால ஸ்பைனல் கார்டு வேலை செய்யாமல் போய் பேராலிசிஸ் வர்றது, இது எல்லாத்துக்குமே இது யூஸ் ஆகும் அப்படின்னு தான் ரிசர்ச் சொல்லுது. அவர் சொல்கிறாரு, அவரே பப்ளிஷும் பண்ணியிருக்காரு. அண்ட் இது மட்டும் இல்லை, இப்போ இந்த ஷோலையோ இல்லை இப்போதைக்கு அந்த இன்ஸ்ட்ருமெண்ட்டை வந்து இப்படி சொல்லி தான் விற்றுக்கிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் இதோட யூசஸ் இன்னும் நிறைய இருக்கலாம். Brain அண்ட் ஸ்பைனல் கார்டு நரம்புகள் ரிலேட்டடாக இன்னும் நிறைய இதுக்கான யூஸ் இருக்கும் அப்படின்னு தான் வந்துட்டு கூறப்படுது. இந்தியாலையும் வந்துட்டு CDSCO, central drugs standard control organisation, CDSCO, அதுக்கிட்டேருந்தும் வந்துட்டு அப்ரூவல் வாங்கிட்டாங்க. அண்ட் அக்டோபர் 2025 போன வருஷத்துலேருந்தே வந்து விற்றுக்கிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். அஃப்கோர்ஸ் இதோட விலை கொஞ்சம் ஹை தான். பட் I think maybe கவர்மெண்ட்ஸுக்கு இதை பற்றி தெரிய வந்து அவங்க ஹாஸ்பிட்டல்ஸ்லலாம் இதை இன்கார்பரேட் பண்ணி, அப்புறம் நிறைய ரீஹேப் சென்டர்ஸில் இதை வந்து இன்னும் கொஞ்சம் இது பண்ணி, மேபி இன்னும் நிறைய ரிசர்ச் இதில் பாக்கி இருக்கலாம். இதை பற்றி நமக்கு தெரியணுமே, நல்லா இருந்துச்சே இந்த சயின்ஸு, நம்மளும் தெரிஞ்சுக்கலாமே அப்படின்னு தான் இந்த வீடியோ. அண்ட் இந்த வீடியோ எண்டில் வந்துட்டு சில வீடியோஸ் போடுறேன். லைக் அவர் அந்த வெப்சைட்லேயும் சரி, அந்த ஷார்க் டேங்க் ஷோலையும் சரி, அதை பார்த்தது கொஞ்சம் எனக்கு ரொம்ப எஃபெக்ட் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். நல்லா இருந்துச்சு அதை பற்றி பார்க்கறதுக்கு. ஓகே, லைக் இதுதான் வந்து மெயினாக என்னை ட்ரிகர் பண்ணுச்சே. இந்த பேஷண்ட்டு அந்த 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 டிவைஸை யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி, யூஸ் பண்ணதுக்கு அப்புறம், அப்படி இல்லை யூஸ் பண்ணிட்டு இருக்கும்போது அவங்க எப்படி நடக்கிறாங்க, ஸ்ட்ரோக் பேஷண்ட்டுக்கு அது எப்படி ஹெல்ப் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 2 வீடியோ போட்டிருந்தாங்க. அதை இந்த வீடியோவோட கடைசியில் நான் போட்டு விட்றேன், அதை பாருங்கள். அண்ட் அகேன் எப்போவுமே சொல்கிற மாதிரி நானும் சரி நாங்களும் சரி, நாங்கள் வந்துட்டு மெடிக்கல் டாக்டர்ஸ் கிடையாது. ஸோ நாங்கள் ஒன்றும் மெடிக்கலி இதை சஜஸ்ட் பண்ணுறோம் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. இந்த ப்ராடக்டோ இந்த ஒரு டெக்னாலஜிக்கு பின்னாடி இருந்த சயின்ஸ் நல்லா இருந்துச்சு, அது நம்ம எல்லாருக்கும் அதை பற்றி தெரிஞ்சுக்கலாமே அப்படிங்கிற ஒரு நோக்கத்தில் இந்த வீடியோ எடுக்கப்பட்டிருக்கு. என்னோட இந்த எக்ஸைட்மெண்ட்டை நான் ஷேர் பண்ணிட்டேன். I hope you all like it. And yeah, இப்போது இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். இப்போ நான் அந்த பிஃபோர் ஆஃப்டர் அப்படிங்கிற அந்த வீடியோ மட்டும் போடுறேன். அதை பார்த்துட்டு நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.